திமுக எம்பி மற்றும் எம்.எல்.ஏ இடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழாவில் தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் ஆகியோருக்கும் இடையே மேடையிலே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இது பொதுமக்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வாக்குவாதத்திற்கான என்ன காரணம் அப்படின்னா, நிகழ்ச்சிக்கான வரவேற்பு பதாகையில தன்னுடைய பெயர் மற்றும் படம் இடம்பெறல குறித்து எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் மேடையில் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது தொடர்பாக இருவருக்கும் இடையே முதலில் வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கு. நிகழ்ச்சியில் என்னென்ன நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க முயன்றாங்க. அப்போது எம்.எல்.ஏ மகாராஜன் அவரிடமிருந்து சான்றிதழ் அட்டையை பறித்து தானே வழங்குவதாக கூறி பயனாளிகளுக்கு கொடுத்தாங்க. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிருக்கு. இந்த சம்பவம் காரணமாக நலத்திட்ட முகாம் பாதியிலே முடித்து கொள்ளப்பட்டிருக்கு. ஒரே கட்சியை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் பொதுமக்கள் முன்னிலையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் குறித்து கட்சி தலைமை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை அனைவரும் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றிய கருத்து உங்களோட என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அதை பிடிக்கணும் அவன் பாருங்களேன்.
கார்டு அப்டேட் பண்ணுங்க, எல்லா வருஷமும் ப்ளே பண்ணுங்க, எல்லா வருஷமும் ப்ளே பண்ணுங்க.
இல்ல, வாங்கி வச்சிருக்காங்க, அதை பிடிக்கிறாரு. அடுத்து ஒண்ணு இருக்கு பாருங்க, தங்க தமிழ் கையில வச்சிருக்காரு.
இல்ல, அது வேணாம். அது அந்த இஷ்யூ ஜெனரல் இஷ்யூ.